Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோல பெண்கள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஸோ பெண்கள் பற்றிய பத்து பத்து வரிகள்ல ஒரு கட்டுரை பார்க்க போலாம். சரி, நீங்க இதை வந்துட்டு ஷார்ட் எஸ்ஏவா, அதாவது சின்ன கட்டுரையாவும் எழுதிக்கலாம், இல்ல ஒரு பேராகிராஃபாவும் நீங்க ரைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பெண்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பெண்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பெண்கள் சமூகத்தில் மிக முக்கியமான உறுப்பினர்கள். அவர்கள் தாய்மார்கள், மகள்கள், சகோதரிகள் மற்றும் தலைவர்கள். செகண்ட் பாயிண்ட், குடும்பத்தை கவனிப்பது, கற்பித்தல், மருத்துவமனைகளில் வேலை செய்வது, சமூகங்களுக்கு உதவுவது என பெண்கள் பல வழிகளில் உதவுகிறார்கள். தேர்ட் பாயிண்ட், வரலாற்றில் பெண்கள் சிரமங்களை எதிர்கொண்டாலும் அறிவியல், எழுத்து, அரசியல் மற்றும் வணிகம் போன்ற பல்வேறு துறைகளில் வெற்றி பெற்றுள்ளனர். ஃபோர்த் பாயிண்ட், நியாயமற்ற முறையில் நடத்துதல் மற்றும் ஆண்களுக்கு நிகரான வேலை வாய்ப்புகள் கிடைக்காதது போன்ற பிரச்சனைகளை பெண்கள் எதிர்கொண்டாலும் இருப்பினும் அவர்கள் தைரியத்தை வெளிப்படுத்தினர் மற்றும் தங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைத்தனர். ஃபிஃப்த் பாயிண்ட், சமூகத்தில் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையே சமத்துவத்தை அடைவதற்கு பெண்களுக்கு அதிகாரம் மற்றும் வாய்ப்புகளை வழங்குவது மிகவும் முக்கியமானது. இளம் பெண்களை ஊக்குவிக்க இளம் பெண்களை ஊக்குவிக்க பெண்கள் செய்யும் பணியை அங்கீகரித்து கொண்டாடுவது முக்கியம். செவன்த் பாயிண்ட், சமூகம் அவர்களிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது என்பதை பொருட்படுத்தாமல் பெண்கள் அவர்களின் கனவுகளை பின்பற்ற ஊக்குவிக்கவும் ஆதரிக்கவும் வேண்டும். எய்த் பாயிண்ட், ஆண் பெண் சமத்துவம் என்பது அடிப்படை மனித உரிமை. சமுதாயத்தில் உள்ள அனைவருக்கும் உதவ மக்கள் அதை நோக்கி உழைக்க வேண்டும். நைன் பாயிண்ட், பெண்களை ஆதரிப்பதன் மூலமும் அவர்களின் உரிமைகளுக்காக போராடுவதன் மூலமும் அனைவருக்கும் சிறந்த உலகை உருவாக்க உதவுகிறோம். டென்த் பாயிண்ட், ஒவ்வொரு பெண்ணும் மரியாதை, சுதந்திரம் மற்றும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு சமமான வாய்ப்பு இருப்பதை உறுதி செய்ய ஒன்றாக வேலை செய்வோம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது essay topic, letter writing, comment Tamil and English ரெண்டு லாங்குவேஜ்லயும் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.